அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் ஏழ்மையையும் கஷ்டத்தையும் வறுமையையும் நீக்கி நம்மை செல்வந்தனாக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ரினுடைய மகிமை என்னவென்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் கடனிலும் வறுமையிலும் ஏழ்மையிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் என்று கூட இந்த ஒரு திக்ரை நாம் சொல்லலாம். அந்த திக்ரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யார் இதை ஒரு நாளைக்கு நூ நூறு முறை ஓதி வருகிறாரோ அது ஏழ்மையிலிருந்து அவரை பாதுகாக்கும், இன்னும் செல்வத்தை அவருக்கு அள்ளித்தரும், இன்னும் மண்ணறையில் தனிமையிலிருந்து அவரை பாதுகாக்கும், இன்னும் சொர்க்கத்தினுடைய வாசலை தட்டும் என்று சொன்னார்கள். நான்கு சிறப்பு ஒரே ஒரு சின்ன ஒரு திக்கு இருக்கு நூறு முறை ஓதுறதுனால. நாம் நினைப்பது போன்று இது ஒரு பெரிய சூறாவா இருக்குமோ, பெரிய திக்கரா இருக்குமோ, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு திக்கர், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன். வணங் வணக்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன்தான் அரசன், அவன்தான் உண்மையாளன், அவன்தான் தெளிவுபடுத்தக்கூடியவன் என்ற இந்த ஒரு திக்கரை யார் நூறு முறை ஒரு நாளைக்கு ஓதி வருகிறாரோ, தினமும் நூறு முறை ஓதி வருகிறாரோ, அவருடைய வாழ்வில் நாம் மேலே சொன்ன சிறப்புகள் அனைத்தும் நடக்கும். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறீர்களா? கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை நீக்கி, உங்களுடைய வறுமையை நீக்கி, உங்களுடைய ஏழ்மையை நீக்கி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை தருவான் என்ற துஆவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.